Hey guys, welcome back to our channel.
Hey guys, welcome back to our channel.
இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஹாப்பியான vlog தான். நாங்கள் ரொம்ப நாளாக இதுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு vlog. நிறைய பேர் வந்து எங்ககிட்ட கேட்டுட்டும் இருந்தீங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியானது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலும் கூட. இது ரொம்ப நாள் கனவுன்னு கூட சொல்லலாம். எனக்கு இது வந்து ரொம்ப வருஷம் கனவு தான். இன்றைக்கி வந்து எனக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அது உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சோம்.
அது உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சோம். தென் வந்து இதையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க சேனல் குட்டீஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இப்போ வாங்க நம்ம வந்து என்ன வீடியோன்னு சொல்லி சொல்லிடலாம். ஏன்னா நிறைய பேர் ஃபஸ்ட்டே இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப வந்து இந்த அக்கா என்ன பில்டப் கொடுக்குறாங்க, நிறையா ஹாப்பின்னு சொல்கிறாங்க, கணவன் சொல்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம் பார்க்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ வந்து இது உண்மையாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப கனவு தாங்க. என்னென்னா நாங்கள் வந்து தாலி எடுத்திருக்கோம். தாலி தாலி அப்படின்றது வந்து பொண்ணுக்கு எவ்வளோ ஒரு ஸ்பெஷல்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வந்து என்னோடய மேரேஜ் ஆகி இவ்வளோ வருஷத்தில் நான் வந்து அந்த தாலி போட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கிட்டு இருந்த நாட்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் தாலி நடந்துட்டுருக்கு.
இன்னைக்கு அது வந்து
ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் தாலி பிரித்து போடு கோத்தும் போது காட்டுங்கக்கா, எங்களுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோவும் தான் இது. வாங்க அதை நான் சாமி கும்பிட்டுட்டே வந்து தாலி பிரித்து கோத்தெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பிரித்து கோத்துறது.
எவ்வளோ கிராம் எடுத்திருக்கேன், எவ்வளோ பவுன் எடுத்திருக்கேன், என்ன எடுத்திருக்கேன், என்ன மாதிரி டிசைன் எடுத்திருக்கேன்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். வாங்க
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு தான் வந்திருக்கோம். வந்து நாங்கள் தாலி எடுக்கலான்னு சொல்லி வந்தோம். இதுதான் அந்த தாலி. பார்த்துட்ருக்கோம். மாமாவும் தம்பியெல்லாம் உட்காந்துருக்காங்க. நான் வந்து தம்பி பார்த்துட்டு இருந்தேன், மாமா வந்து தாலி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. தம்பிக்கும் வந்து ஒரே ஜாலி ஆகிடுச்சு. சோஃபாலெல்லாம் போய் விளையாண்டுருந்தான். ஃபைனலாக நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். இது எவ்வளோ கிராமு என்னன்னு சொல்லி வந்து நான் வீட்டுக்கு வந்து காட்டுறேன். ஓகேவா?
இப்போ சாமி கும்பிடலாம், ஓகேவா? நிறைய பேர் வந்து என்னடா தாலி பிரித்து போட்டுறதுலாம் ஒரு வீடியோவான்னு நினச்சி இது பண்ணிடாதீங்க.
இல்லை, அது கேட்டிருந்தாங்க.
நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. தென் வந்து இது எனக்கு வந்து ஒரு பிளஸ்ஸிங்ஸ் தான். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஆசீர்வாதம் எல்லாமே எனக்கு கிடைக்கும். நான் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து தீர்காயுசாக இருக்கணும்னு நான் வந்து நினைக்கிறேன், சுமங்கலியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தான் என்னை விஷ் பண்ணணும், வாழ்த்தணும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவும் கூட. ஓகேவா? வாங்க இப்போ சாமி கும்பிடலாம்.
ஓகே. இந்த மொமெண்ட்டை நீ எப்படி இது பண்ணுற?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து நடக்குமா அப்படின்னு நினச்சது வந்து இப்போ எனக்கு நடந்துட்டுருக்கு.
ம்.
ஸோ அந்த கடவுள் அருளால் வந்து எனக்கு நடந்துட்டுருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ம். ஓ,
சாமி சாமி கும்பிட்டுட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் ஆ Okay okay. நீ ஹாப்பியா?
நான் ரொம்ப ஹாப்பி. இந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி எதுக்குமே ஹாப்பியானதில்லை.
ம். ஓ, பெண்களுக்கு தாலி தான்.
ஆமாம், பெண்களுக்கு தாலி தான். அது என்னதான் வந்து கம்மல் ஜிமிக்கி புடவைன்னு எவ்வளோதான் வாங்கிட்டாலும் அந்த ஒரு பொண்ணுக்கு வந்து மாங்கல்யம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று.
ஓ, ஆ ஓகே ஓகே.
அதனால அதனால எனக்கு
கற்பூரம். பூ இல்லை, பூ இருந்தால் காதில் வச்சுருப்பாங்க.
பூ இல்லை, பூ இன்னைக்கு சண்டேன்றனால எங்கேயுமே கிடைக்கல.
ம். ம். ரிமூவ் பண்ணிட்டு இது பண்ணுவாங்க கோல்டு. இதா
இது வந்து நாங்கள் ரொம்ப பெரிய கோல்டெல்லாம் எடுக்கல, சின்னதாக தான் எடுத்திருக்கோம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். ம்.
வந்து தாலி காயின் தான் எடுத்திருக்கேன் நான்.
இங்கே ஒன்று இருக்கு.
தாலி காயின் எடுத்திருக்கேன். அது லட்சுமி காசுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த லட்சுமி காசில் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன்.
இது ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது இன்னைக்கு? நேற்று எப்போ எடுத்த? நேற்றா?
டோட்டலாக நமக்கு வந்து முப்பது ரூபா வந்துச்சுன்னு நினைக்கிறேன், ரெண்டுமே சேர்த்து.
ஓ,
அது உட்காரு,
கோல்டு பயங்கர ரேட்டு. ம்.
வாங்க சாமி கும்பிடலாம். சாமியெல்லாம் கும்பிட்டு இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம தாலி கயிறு பிரித்து கோத்துறதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுதான் எங்கள் சாமி ரூம். சாமி கும்பிட்டாச்சு. நம்ம வந்து இதை மாட்டிடலாம்.
சுடு பார்த்தா
இது ஒரு வீடியோ எடுத்து தனியாக. இப்போ இந்த தாலி கயிறு வந்து மாட்டிட்டு இது முதல்ல போட்டிருந்ததை வந்து பிரிச்சிடலாம்.
இப்படி தான் இது பண்ணணுமா? ஒன்று போட்டுட்டு தான் ஒன்று ஒன்று எடுக்கணுமா?
ஆமாம், அப்புறம் கழுத்தில் கயிறு இல்லாமல் உட்காந்துருப்பாங்க.
இல்லை, நான் கேட்குறேன். சரி, கழட்டிட்டு.
இல்லை, கழுத்தில் வந்து மஞ்சள் கயிறு இருக்கணும்.
ஓ, ஜெயா
ஜெயாவா?
இல்லை ஜெயா இல்லை ஜெயலட்சுமின்னு போட்டுருக்கு.
யாருடா அந்த ஜெயா?
இல்லை சாமி பேர் ஜெயலட்சுமி. தாலி கழட்டுறேன். ம்
ஆல்ரெடி போட்டிருக்கேன் தானே.
ஓ கழுத்தில் அது போட்டால் இது வந்து இது இல்லை, இது என்னடா அது?
ஏய் மஞ்ச கயிறு இருந்தாலே போதும்டா, அதுவே தாலி தான்டா, லூஸ் பயல.
யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க?
தங்கத்தில் போட்டதும் தாலி அங்கே பாருங்க அப்படின்ட்டு.
அது அந்த ஆறு படத்தில் சொல்லுவாங்கல்ல, யாரு தாலி தங்கத்தில் போட்டாங்க,
மஞ்ச கயிற்றுல போட்டதும் தாலி, எந்த ஊர்ல போட்டாங்க தங்கத்துல தாலி அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் இருக்கும். அதை பார்த்துட்டு நீ பேசிட்டு இருக்கிற. ம் கலந்து வந்துருச்சு.
தாலி கழட்டிட்டா. ஒரு பக்கம்
செருப்பு பிஞ்சு பாருங்க எப்படின்ட்டு.
இந்த ஒரு ரீல்ஸில் பொட்டு அழிச்சிட்டா கணவனுக்கு இப்படி அந்த
என்னெல்லாம் நல்லா சினிமாட்டிக்காவே யோசிச்சுட்டு வேற வேலை இல்லை உனக்கு. தாலி கழட்டி மாட்டும் போது என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கான் பாரு, அபசகனமா பண்ணிட்டு இருக்கான்.
அப்ப சொல்லுவான்.
என்ன ஒரு ஆபாச கண்டம் காவை செல்ல. ஓகே
ஓகே தான், ஓகே. காஞ்சனா
ஏன்டா இப்படி சொல்ற? லூசு பையன்.
அதில் தானே இருக்கும்.
இந்த மாதிரி
ஓஹோ,
கட்டிவிடு. மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஏதுனா.
மறுபடியும் கல்யாணம் பண்ண போகிற ரெண்டாவது கல்யாணம்.
ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கா பாருங்க. தாலி கட்ட போறானே பொண்டாட்டிக்கு. இந்த பக்கம் திருப்ப அந்த இதை முடிச்சு இந்த பக்கம் கொண்டு வா,
எப்படி?
இப்படி கொண்டு வா. இந்த தாலி கயித்தை இப்படி கொண்டு வந்து இரு.
ஆ மறுபடியும் கல்யாணம் பண்ண போகிறேன்.
ம்
ஓகே,
முடிச்சு நீ தான் கட்டுவ, அப்புறம் நானா கட்டுவேன்? நீ தான் கட்டுவ. என்ன பங்கு இப்படி அவசரப்படுறீங்க? ம்
நைன்டி ஸ்கிப்
குடு, நான் கட்டுறேன். அப்புறம் யார் கட்டுவா? நீ கட்டவா?
ஓகே,
டைட்டா
இந்த அளவுக்கு டைட் பண்ணிட்டேன்.
இரு இரு இரு. ம் இந்த பக்கம் வந்து டைட் பண்ணி.
ஓகே, அந்த சைடு எப்படி இருக்கிற?
நல்லா தான் இருக்கேன். ஏன் எனக்கு என்ன குறைச்சல்?
இல்லை, இந்த மொமெண்ட் உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
எனக்கு ஹாப்பியாக தான் இருக்கு.
திரும்ப கல்யாணம்.
திரும்பவும் கல்யாணம்ன்றது எனக்கு பிரச்சனை இல்லை,
ஆ.
அதுவும் கூடயே கல்யாணம்ன்றது பிரச்சனை.
அது நான் சொல்ல வேண்டிய டைலாக் சரியா? நீ மாற்றி சொல்லிட்ட.
ஐயோ கடவுளே, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ம்.
திரும்ப திரும்ப எத்தனை தடவை உன்னை கல்யாணம் பண்ணணும்னாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ம்.
கொடுத்து வச்சிருக்கணும் நான் இந்த மாதிரி ஒரு லட்டு பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு.
என்னென்னலாம் சொல்கிறாங்க. ஏய்.
ஏன்டி இப்படி சொல்ற?
ஆ.
பாருங்க, உண்மையை சொன்னேன் சொல்றாங்க. இதுதான் நான் முதல்லயே அப்படி கிண்டல் பண்ண, அப்படி கிண்டல் பண்ணியிருந்தா கூட விட்டுருப்பான்.
எங்கே வைக்கணும்?
இல்லை வை, மூணு பொட்டுலேயே வை குங்குமத்தை. லட்சுமி காசு.
ஓகே.
ஓகே, நெத்தியில் வச்சு
பூம் பூம் வா ஜெய் மந்திரகாளி வெற்றி திலகம்.
என்ன இது பண்ற
இன்று முதல் நீ திருமதி என்று அழைக்கப்படுவாய்.
பாருங்க எப்படி விளையாண்டு இருக்கான்ட்டு. எந்திரி மேல.
ஆமாம்.
ம், எந்திரி, காலில் விழுகிறேன்.
காலைல இது இது இந்த மூமெண்ட் தான் எப்போ வாழ்க்கையில் ஒரு டைம் நடந்தது, திரும்ப நடக்குது. கமான், நீ அப்படியே ஒரு
அதையும் வீடியோ தான் எடுப்பியா? ஐயே,
ஆமாம், இதெல்லாம் memorable moment. Come on come on come on. நல்லா நல்லா நல்லா. இன்னும் கொஞ்சம் நேரம் விழுகலாம், தப்பு இல்லை. அதுக்குள்ளே இருந்துச்சா?
நான் எடுத்தேன் ஆல்ரெடி. இந்த கொலசு எல்லாமே நான் முதலே எடுத்தேன். அது வந்து வீடியோ எடுக்கல. சரி கொலசு மட்டும் தானே எடுத்தோன்ட்டு வீடியோ எடுக்கல. தென் வந்து இந்த லட்சுமி காயின் வந்து ரெண்டு கிராமு, ஒன்று வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒரு கிராமு.
சிங்கிள் பீஸ் வந்து ஒன் கிராம்.
ஒரு கிராம் கரெக்டாக கிடையாது, ஒரு கிராம் கொஞ்சம் மேலே, ஒரு கிராம் முப்பது மில்லி ஐம்பது மில்லி அந்த மாதிரி இருந்துச்சு. ஒன்று நூறு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அப்ராக்சிமேட்டாக போடும்போது ரெண்டரை ரெண்டே கால் கிராம் அந்த மாதிரி இருந்திருக்கும். ஏமாமா ரெண்டே கால் கிராம் இருந்திருக்கும்.
ம் இருக்கும்.
ஸோ வந்து இது எவ்வளோ ரேட்டு வந்துச்சு செய்கூலி சேதாரமோடு எங்களுக்கு சேர்த்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நேற்று சனிக்கிழமை அந்த மாதிரி நேற்று தான் எடுத்தோம். அது வந்து தங்கமயிலில் போய் தான் எடுத்தோம். அந்த தங்கமயிலில் போய் எடுத்தோம். ஸோ அங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே அங்கே தான் நல்லா இருக்குது, எங்களுக்கு அங்கே தான் செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அங்கே வந்து முப்பது ரூபா வந்துச்சு. நாங்கள் வாங்கும்போது முப்பது ரூபா வந்துச்சு. செய்கூலி சேதாரமெல்லாம் சேர்த்து முப்பதாயிரம் ரூபா வந்துச்சு இந்த தாலி எடுக்கும்போது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வந்து மனசார வாழ்த்துங்க. தீர்க்க ஆயுசாக நல்லா சுமங்கலியாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திட்டு போங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். டாடா.
Thank you.